நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு நான் உங்களை கேட்க விரும்பல. ஆனா உங்க முகத்துல உள்ள சோகத்தை பார்க்கும்போதே தெரியுது, அளவு கடந்த கவலையில இருக்கீங்கன்னு தெரியுது. இருந்தாலும் எப்படி இருக்குன்னு கேட்டா அது வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கும். மாதிரி முகம் வாடி போய் உட்காந்துருக்காரு. அடுத்தது யாரா இருக்கும் அப்படின்னு, அடுத்தது யாரா இருக்கும்?
யார் என் முகம் வாடி போயிருக்க? யார் முகம் வாடி போயிருக்கா?
உங்க உள்ளுக்குள்ள உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் சத்தமா கேக்குது எல்லாருக்கும்.
ஏய் இங்க பாரு, அந்த புடலங்கெல்லாம் என்கிட்ட காட்டாத. மனுஷனா பிறந்தா எல்லாத்துக்கும் லப் டப்னு அடிக்கத்தான் செய்யும். இருதய துடிப்புங்கிறது அது பேரு.
இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு, நாளைக்கு யாரு போக போறாரோ அந்த மாதிரி இதய துடிப்பு வந்துட்டாரு.
எங்க பாரு, எங்க
ponmudi அவர்கள் வந்து ஓசி பஸ் ஓசி பஸ் சொன்னாரு. இன்னைக்கு அவர் ஓசி சோறு திங்க போறாருன்னு சொல்றாங்க மக்கள்லாம்.
இங்க பாரு, அதே மாதிரி இன்னொரு வழக்கு தெரியுமா?
இன்னைக்கு
ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை அவர்கள் எடுத்து கையாளுகிறார்கள் என்று சொன்னால் யாருடைய தாக்கம் இருக்கிறது, யாருடைய அழுத்தம் இருக்கிறது என்பது உங்களுக்கு புரியவில்லையா?
அதிமுகவை சொல்லியாச்சு, அடுத்து நீ பிஜேபி தான் நீங்க சொல்லல, அதையும் சொல்லிருங்க.
பிஜேபியினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தானே இப்பொழுது நீதிமன்ற பரிபாலனங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இது போன்ற
அப்ப அவர் வந்து ponmudi அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமா சொத்தே சேர்க்கலைன்னு சொல்றீங்க.
அது அந்த கொஸ்டின் இப்ப நான் வரல.
தூய்மையானவர், கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரர். அதனாலதான் இன்னைக்கு பாவம் மூணு வருஷம் தண்டனை வேற கொடுத்துருக்காங்க.
தண்டனை கொடுத்தவங்க எல்லாம் குற்றவாளி இல்ல தம்பி. தம்பி, எது நீதி எது நீதி அல்ல கொஞ்சம் எனக்கு புரியும்படியாக தாங்கள் விளக்குவீர்களா ஐயா?
எது நீதி எது நீதி இல்லை அப்படின்னு வேற வழி இல்லாம குற்றத்தை ஒத்துக்கிறீங்க.
வேற வழி இல்லாமல் உங்களுடைய வாயிலிருந்தே வந்து விட்டது. Anitha Radhakrishnan, K K S R ராமச்சந்திரனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல ஆக மொத்தத்துல உங்க கூட இருந்த எல்லாருமே கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு செட்டில் ஆயிட்டாங்க. கோமா ஜெயா மட்டும்தான் இன்னைக்கு திமுக உட்காந்து எல்லா காசையும் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க.
அதனால என்ன?
இருக்கீங்க ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கீங்க.
அதனால ஒண்ணும் இல்லை, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. காலையில ஒரு ரெண்டு இட்லி, நைட்டுக்கு ரெண்டு இட்லி, மத்தியானம் ஒரு கடையில ஒரு சாம்பார் சாதத்துல முக்கால்வாசி இல்லை அரைவாசி சாதம் போதும் எனக்கு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் முன்னோடியுமான முனைவர் திரு கோமாச்சி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு நான் உங்களை கேட்க விரும்பல. ஆனா உங்க முகத்துல உள்ள சோகத்தை பார்க்கும்போதே தெரியுது, நீங்க இன்னைக்கு அளவு கடந்த கவலையில இருக்கீங்கன்னு தெரியுது. சோகமா இருக்கிறீங்க. இருந்தாலும் எப்படி இருக்குன்னு கேட்டா அது வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இருக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க. ஏங்கண்ணே, கீழ் நீதிமன்றத்தில் எங்களுக்கு விடுதலை ஆச்சு, மேல் நீதிமன்றத்தில் மறுபடியும் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே உச்ச நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, அதில் விடுதலை பண்ண போகிறாங்க. இது என்ன பெரிய ஜுஜிபி மேட்ரு? இது என்ன?
ஜுஜிபி மேட்டர்
ஆமாம், தப்பு பண்ணியிருந்தா தானே தண்டனை, தப்பு பண்ணாத போது எதுக்கு தண்டனை
தப்பு பண்ணதுனால தானே தண்டனையை கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
அப்படின்னு அந்த ஜெயச்சந்திரன் ஐயா நீதிபதி ஐயா சொல்கிறாங்க. அவர் சொ இப்போ கீழ் நீதிமன்றம் விடுதலை பண்ணதா இவர் தப்புன்றாரு, இவர் பண்ண தப்ப மேல் நீதிமன்றம் தப்புன்னு சொல்ல போகுது, அவ்வளோதான்.
அதனால கவலை இல்லை உங்களுக்கு.
அதாவது கண்ணு, ஒவ்வொரு நீதிமன்றங்களும் ஒவ்வொரு தீர்ப்பை கொடுக்கும். ரெண்டாவது, நம்மளுடைய திரு ஜ ஜெயச்சந்திரன் நீதியரசர் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர், அதாவது வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளராக இருந்தவர். வழக்கறிஞர் பிரிவுனா சட்டத்துறையினுடைய செயலாளராக இருந்தவர். ஸோ சட்டத்துறை செயலாளராக இருக்கும்போது அப்போது திரு ponmudi அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு இவருடைய பாது ப பார்வைக்கு போய் அவர் பார்வையிலிருந்து அது ஓகே பண்ணி தான் வந்து அன்றைக்கு அந்த ஃபைல் எடுத்து பாருங்கள், இவருடைய ஓகே பண்ணி இவர் கையெழுத்து போட்ட பின்னாடி தான் அது வந்து தாக்கல் பண்ணப்படுது. அப்படி இருக்கும்போது யார் வந்து ஹேண்டில் பண்ணாங்களோ அதே வழக்குக்கு வந்து இவர் தீர்ப்பு சொல்கிறாருன்னா அது வந்து சட்டத்துக்கு முரமானது. இவர் ஜெயச்சந்திரன் ஐயா என்ன சொல்லியிருக்கணும், இது ஏற்கனவே இந்த வழக்கு நான் தான் வந்து ரெக்கவுண்ட் பண்ணியிருக்க பரிந்துரை பண்ணினேன், நான் வந்து சட்டத்துறை செயலாளர் இருக்கும்போது பரிந்துரை பண்ண கேஸு, அதனால் இந்த கேஸு நான் விசாரிக்க முடியாது, அடுத்த நீதிபதி தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட சொல்லி விலகியிருக்கணும். அதிலிருந்து அவர் விலகாமல் இந்த வழக்கை எடுத்து நடத்துகிறாருன்னா இது எனக்கு வந்து என்னன்னா அவர் மீது ஒரு சந்தேகத்தை எழுப்புது, எழுப்ப வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்படுது.
இல்ல, நீதிமன்றத்தின் முன்பு வந்து சாட்சியங்கள் அடிப்படை ஆதாரங்களின் அடிப்படை தான் ஒரு தீர்ப்பு வழங்கப்படுது. அவர் தனிப்பட்ட முறையில வந்து சந்தேகம் ஏற்பட்டு என்ன செய்ய போறார்? இவர் இவர் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு தானே.
இல்ல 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 தம்பி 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 அவர் வந்து சந்தேகத்தினுடைய அடிப்படையில் அவர் தீர்ப்பு கொடுக்கல. அது வந்து அதுதான் விடுதலை பண்ணது அந்த வேலூர் நீதிமன்றம். அங்கதான் என்கொயரி, அங்கதான் விசாரணை எல்லாமே அங்க முடிஞ்சுதான் விடுதலை பண்றாங்க. அவருடைய விடுதலை பண்ண அந்த விடுதலை சாட்சிகத்தை வச்சு தான் இவர் அதை வச்சு தான் இவர் அறிக்கை கொடுக்குறாரே தவிர இவர் யாரையும் கூப்பிடல, இவர் யாரையும் விசாரிக்கல. ஏன்னா உயர் நீதிமன்றத்துல யாரையும் கூப்பிட்டெல்லாம் விசாரிச்சு தண்டனை கொடுக்கறது இல்லை. அது கிந்திய கிந்த கீழ் நீதிமன்றத்தினுடைய வழக்கை வச்சு தான் இவங்க பண்றது. நீதிமன்றத்துல வந்து த ரிலீஸ் பண்ணது தப்புன்னு சொல்லி இவர் த பண்றாரு.
அதான் சாட்சிகளை ஒழுங்கா விசாரிக்கல, அடிப்படை சாட்சிகளை ஒழுங்கா விசாரிக்கல, அது தவறுன்னு சொல்லி தானே இன்னைக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க, தண்டனை கொடுத்திருக்கிறாங்க.
அதுதான் அதுதான் அவர் வந்து சொல்றாரு அப்படின்னு சொன்னா இவர் வந்து அந்த வழக்குல ஏற்கனவே அந்த வழக்கை இவர் தானே கையாண்டிருக்காரு. ஒரு நீதிமன்றங்களுக்கு சில நடைமுறைன்னு ஒண்ணு இருக்கு. அவர் என்ன செஞ்சிருக்கணும், இதை வந்து நான் விசாரிக்கிற தகுதியற்றது, ஏற்கனவே நான் வந்து சட்டத்துறை செயலாளராக இருக்கும்போது நான் பரிந்துரை செய்த கேஸு, அதனால வேறு ஒருவரை இதை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவர் இதுல இருந்து விலகி இருக்கணும். அது விலகாம இவரே தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அதுல வந்து உள்நோக்கம் இருக்கிறதாக சந்தேகிக்கப்படுதா இல்லையா?
இல்ல, தப்பு செஞ்சா நீ தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும், உப்பு தின்னவங்க தண்டனை தானே ஆகணும்.
ஏ நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
இல்ல, எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் தவறு செஞ்சவர்கள் என்னைக்கா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்கல்ல. ஒரு தடவை தப்பிச்சா எல்லா பாடும் தப்பிக்க முடியுமா?
அதுதான் அதுதான் இங்க அது எந்த நீதிமன்றம் போனாலும் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிப்பான். கீழ் நீதிமன்றம் உத்தமன்னு சொல்லுது, மேல் நீதிமன்றத்துல வந்து ஏற்கனவே இந்த வழக்குக்கு இவர் தான் வழக்கு பதிவு செய்யறதுக்கே பரிந்துரை பண்ணவர். நான் சொல்ற பாயிண்ட்டை நீ நல்லா கவனிச்சுக்கோ, நான் சொல்ற பாயிண்ட்டை கவனி.
இவரு சட்டத்துறையினுடைய செயலாளராக இருந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்கு. அந்த காலகட்டத்தில் இவருக்கு அந்த வழக்கை பற்றி எல்லாமே தெரியும். இவர் அந்த வழக்குல இருந்து இவர் விடுவிச்சிருக்கணும். விடுவிக்காம அந்த வழக்கை இவர் எடுத்து நடத்தி இவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததே தப்புன்னு நான் சொல்றேன்.
அப்ப அவர் வந்து ponmudi அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமா சொத்தே சேர்க்கலைன்னு சொல்றீங்க.
அது அந்த கொஸ்டின் இப்ப நான் வரல. இவர் அந்த என்ன செஞ்சிருக்கணும், இன்னொரு நீதிமன்ற மதிய விசாரிக்கணும் சொல்ல சொல்லியிருக்கணும். அதனால நான் வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு வந்து அவர் நீதிபதி ஐயாவையோ யாரையும் குற்றம் சொல்லணுங்கிறது இல்லை. அதாவது ஒரு நீதிமன்றத்துல இவர் ஏற்கனவே இருந்த, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு கேஸ் வந்து கீழ் நீதிமன்றத்துல இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு சொல்லிடுறாரு இவர் குற்றமற்றவர்னு. இதே டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு ஹைகோர்ட் ஜட்ஜா வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கும்போது இந்த கேஸ் அவர்கிட்ட வந்தா அவர் என்ன செய்வாரு?
மீண்டும் விசாரிப்பாரு. மறுபடியும் அப்பா விசாரிக்காம விட்ட சாட்சிகளை மீண்டும் விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பா கொடுப்பாரு. காவல்துறையினர் அப்பீலுக்கு வந்திருக்கிறாங்க, சரி மறுபடியும் விசாரிப்போம், இப்ப அடிப்படை சாட்சிகள் நிறைய அவர் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு விசாரிப்பாரு.
அது பண்ண மாட்டாங்க. அது நீதிமன்ற மரபு கிடையாது. நீதிமன்ற மரபு என்னன்னா, உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் இந்த இது வந்து நான் ஏற்கனவே நான் தான் வந்து இந்த கே கேஸில் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், அதனால வேற நீதிபதிக்கு நீங்க இந்த கேஸை பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதிடுவாங்க உயர்
இப்ப இதை வச்சுதான் அடுத்து நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போக போறீங்க. அடுத்து
இதெல்லாம் நாங்கள் இப்போ விளக்கு வச்சு சொல்ல முடியாது உங்கள்கிட்ட. ஊடகத்தில் இதை வச்சா அதை வச்சா இதை வச்சாங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. இது அதை எங்களுக்கு அந்த அதை கூட ஒரு நல்ல பிஸ்னஸ்னு கூட வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நாங்கள் வந்து அட்வான்ஸ் டேக்ஸ் பே பண்ணியிருக்கு. Advance tax income tax income டேக்ஸில் advance tax கட்டும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டு ஒரு ஃபார்ம் பண்ணி ஃபுல்லப் பண்ணி தான் கட்டியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கணக்கு இருந்தாக்க அவங்க இன்கம் டேக்ஸ் கேள்வி கேட்டிருக்கணுமல்ல. இன்கம் டேக்ஸில் நாங்கள் வருமானம் வந்திருக்குன்னு சொல்லி தானே வரி கட்டியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது எப்படி நாங்கள் வந்து ஏமாத்தணுன்னு வரும்?
ஏமாத்தல. அப்ப ponmudi அவர்கள் வந்து ஏமாத்தவே இல்லை, தூய்மையானவர், கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரர்.
நூற்றுக்கு நூ
அதனாலதான் இன்னைக்கு பாவம் மூணு வருஷம் தண்டனை வேற கொடுத்துருக்குறாங்க.
தண்டனை கொடுத்தவங்க எல்லாம் குற்றவாளி இல்லை தம்பி. தம்பி, தண்டனை வாங்கியவர்கள் குற்றவாளி இல்லை. தண்டனை கொடுக்கப்பட்ட சூ சந்தர்ப்பம் சூழ்நிலையினை கருத்தில் கொண்டுதான் நாம் அதை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும். முதலில் அதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்த மட்டும் இந்த வழக்கில் அவர் வந்து குற்றமற்றவர், அவ்வளவுதான்.
இல்ல திமுக அரசை வந்து குற்றச்சாட்டினாலோ விமர்சிச்சாலோ அவரை எதிர்கட்சிக்காரர் சங்கி அதிமுக அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சொன்னா அதுவும் எங்க மீது திட்டமிடப்பட்டதுன்றீங்க.
இங்க பாருங்க, அது அல்ல.
என்னதான் உங்களை சொல்றதுன்னு தெரியல.
நான் வந்து சொல்றது என்னன்னா, நீதிபதி மேல நான் குற்றம் சுமத்தலை, புரிஞ்சுக்கோங்க.
நீதிபதி என்ன செஞ்சிருக்கணும்னா, இந்த வழக்கை ஏற்கனவே அவர் ஆரம்ப காலகட்டங்களிலே அவர் கையாண்ட வழக்கு, அவர் செயலாளராக சட்டத்துறை செயலாளராக இருந்த போது கையாண்ட வழக்கு, அதிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு வேறொரு நீதிமன்றத்துக்கு அனுப்பி இருந்தால் அந்த நீதிமன்றம் இதே வழ இதே மாதிரி உத்தரவு போட்டிருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இப்ப இந்த அதே நீதிபதி சொல்றதுதான் உங்களுக்கு முரண்பாடு. அதுல வேற நீதிபதி சொல்லியிருந்தா குற்றவாளி அப்படின்னு சொல்லி தான் ஏத்துட்டு இருப்பீங்க. அப்போ
ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதுவும் நாங்க அப்பீல் போவோம். நாங்க தான் குற்றமற்றவர்களாயிற்று.
இல்ல, ஆக மொத்தத்துல நாங்க அப்பீல் தான் போக போறோம். ஆனா இவர் சொல்றதுனால அதே நீதிபதி கொடுத்ததுனால நாங்க அதை எதிர்க்கிறோம்.
இன்னொரு நீதிபதி எப்படி இதே தீர்ப்பை கொடுப்பாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நீங்க தானே ஐயா சொல்றீங்க, இன்னொரு வேற நீதிபதி கொடுத்திருந்தாங்க நாங்க குற்றவாளின்னு சொல்லி நாங்க ஏத்திருப்போம் அப்படின்னு.
வேற வேற ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருந்தா அந்த தீர்ப்பு எங்களுக்கு விடுதலையாகத்தான் இருந்திருக்கும்னு ஏன் இருக்கக்கூடாது?
இல்ல, நீதிமன்ற மரபு இல்லைன்றீங்க. நீதிமன்ற மரபுப்படி வேற ஒரு நீதிபதி வந்து சாட்சியின் அடிப்படையில குற்றவாளியை குற்றவாளி தானே சொல்லுவாரு.
தம்பி, நீங்க தெரியாம பேசுறீங்க. ஹைகோர்ட்ல எந்த சாட்சியும் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து கீழ்கோர்ட்ல சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு அங்க வந்து யாரெல்லாம் வந்து எல்லாம் சாட்சி சொன்னாங்க வச்சாங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுல நோட்ஸ் எழுதியிருப்பாங்க. சரியா? அதைத்தான் இவர் படிச்சுட்டு அதன் பேர்ல தான் இவர் தீர்ப்பே கொடுக்குறாரு. இவர் ஒன்றும் யாரையும் விசாரிக்கல, யாரையும் பார்க்கல, எதுவும் பண்ணல. புரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு மக்கள்லாம் சொல்றாங்க, இன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு ஊழலுக்கு வித்திட்டாங்க, இன்னைக்கு காத்துல ஊழல் பண்ணாங்க, மணல்ல ஊழல் பண்ணாங்க, இன்னைக்கு எல்லாத்துலயும் ஊழல் பண்ணாங்க, இன்னைக்கு நிரூபணம் ஆயிருச்சு, கரண்ட்ல இருக்கிற மினிஸ்டரே இப்படி பண்ணிட்டாப்புல இந்த தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு இன்னைக்கு விமர்சிக்கிறாங்களே, அப்படி என்ன பதில் சொல்ல போறீங்க மக்களுக்கு?
இங்க பாரு, மக்கள் விமர்சிக்கிறாங்கிற போர்வையில நீங்க வந்து எங்க மேல கழுவி ஊத்தாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. எங்களுடைய அமைச்சர் பெருமக்களும் யாரும் தவறு செய்யவில்லை. தவறுகள் செய்திருப்பார்களானால் அவர்கள் தண்டனை எதிர்நோக்குவார்கள். அதை பற்றி தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நாங்கள் இந்த அரசு ஒரு மக்களின் அரசு, திராவிட மாடல் அரசு. எங்களுடைய அரசில் தவறு செய்கின்றவர்களை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், உடனடியாக மாற்றி விடுவோம். புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, ஏற்கனவே இப்படிதான் செந்தில் பாலாஜிக்கு சொன்னீங்க, செந்தில் பாலாஜி பாவம் உள்ள சிறையில் இருக்கிறாரு, இப்ப அடுத்த அமைச்சர் இன்னொருத்தர் போயிருக்கிறாரு, இன்னும் அடுத்தடுத்து எல்லாம் போக போறதா சொல்றாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து புரியாம பேசுறது. இதெல்லாம் வந்து எதனுடைய அழுத்தத்தின் மீது K K S S R Ramachandran, Anitha Radhakrishnan இவர்கள் மீதெல்லாம் கூட ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை அவர்கள் எடுத்து கையாளுகிறார்கள் என்று சொன்னால் ஏதோ யாருடைய தாக்கம் இருக்கிறது, யாருடைய அழுத்தம் இருக்கிறது என்பது உங்களுக்கு புரியவில்லையா? நீங்கள் என்ன சிறு குழந்தையா?
இல்ல நீங்க தான், இல்ல திமுகவினர் தான் தைரியமான ஆளாச்சு, நீங்க தான் சொல்லிடுவீங்களே ஏதா இருந்தாலும் வெளிப்படையா. முதலமைச்சர் இப்போ வரைக்கும் வாய் திறக்காம இருக்காரு, நீங்க தான் தைரியமான ஆளாச்சு.
நாங்க தைரியமான ஆளா இருந்தாலாம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு. தற்போது வந்து K K S R Ramachandran அவர்கள் மீதும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீதும் தற்போது வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது அதை நாங்கள் விமர்சிப்பது முறையாகாது, புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அது அழுத்தத்தின் காரணமாக சுவமோட்டாவாக அந்த வழக்குகள் பதியப்பட்டு இருக்கு.
நீதிமன்றங்களே அந்த வழக்குகளை பதிவு செய்து விசாரிக்கின்றார்கள். அது அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு. நீதிமன்றங்களுக்கு சுவமோட்டா என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அந்த வழக்குகளை அவர்கள் பதிவு செய்யலாம். அதன் அடிப்படையில் பதிவு செய்து அவர்கள் விசாரிக்கின்றார்கள். இது ஏற்கனவே அனைத்திந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கால காலத்தில் அவர்கள் வேண்டுமென்று இவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை, பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்குகளிலிருந்து விடுதலை பெறப்பட்டது.
அதிமுகவை சொல்லியாச்சு, அடுத்து நீ பிஜேபி தான் நீங்க சொல்லல, அதையும் சொல்லிருங்க.
பிஜேபியினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தானே இப்பொழுது நீதிமன்ற பரிபாலனங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. அது கூடவா தெரியாது?
நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, பிஜேபி அதிமுகவும் இருக்கும் வரை எங்க மீது பழி சொல்லிக்கிட்டே இருப்பார்கள், அதையும் சொல்லிருங்க.
ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இது போன்ற நீதி பரிபாலனங்கள் எல்லாம் நடைபெறுவதாக எல்லாரும் சொல்லுகிறார்கள். அதை கேட்டு நானும் சொல்லுகிறேன், அவ்வளவுதான்.
இன்னைக்கு கோமாச்சி ஐயா அப்படின்னாலே இன்னைக்கு மக்களுக்கு தெரியும், பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு எதுனாலும் திமுக பத்தி ஏதாவது ஒரு அவதூறு கருத்தோ இல்லை குற்றச்சாட்டை சொல்லிட்டா கொந்தளிச்சு குதிச்சிருவாரு, எழுந்துருவாரு அப்படிம்பாங்க. இன்னைக்கு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி முகம் வாடி போய் உட்காந்துருக்காரு. அடுத்தது யாரா இருக்கும் அப்படின்னு, அடுத்தது யாரா இருக்கும்?
யார் என் முகம் வாடி போயிருக்க? யார் முகம் வாடி போயிருக்கா?
உங்க உள்ளுக்குள்ள உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் சத்தமா கேக்குது எல்லாருக்கும்.
ஏய் இங்க பாரு, அந்த வேலையெல்லாம் இந்த புடலங்கெல்லாம் என்கிட்ட காட்டாத, சரியா? நாங்கெல்லாம் காலையிலேயே புடலங்கெல்லாம் புடுங்கி சமைச்சு சாப்பிட்டு வந்தாளுங்க. எங்கள்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் விடாத, புரிஞ்சுக்க.
இல்ல உள்ளுக்குள்ள சத்தமா கேக்குது.
ஆமா, உள்ளுக்குள்ள லப் லப், அது ஏற்கனவே எல்லா மனுஷனா பிறந்தா எல்லாத்துக்கும் லப் டப்னு அடிக்கத்தான் செய்யும். இருதய துடிப்புங்கிறது அதுக்கு பேரு.
இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு, நாளைக்கு யாரு போக போறாரோ அந்த மாதிரி இதய துடிப்பு போயிட்டாரு.
எங்க பாரு, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, புரிஞ்சுக்கோ. தப்பு செய்தால் தண்டனை கண்டிப்பாக உண்டு என்பது அனைவருக்கும் தெரியும்.
அனைவருக்கும் தெரிந்து விட்டது. இப்ப ponmudi அவர்களை தீர்ப்பு கொடுக்கும்போதே தப்பு செஞ்சா தடைன்னு தெரிஞ்சு போச்சு.
இந்த வழக்கை பொறுத்த மட்டும் ponmudi தவறு எதுவும் செய்யவில்லை. இப்பொழுது நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் அவர் மீது எந்த வழக்கும் இல்லை. அது வேண்டுமென்று அன்றைய அனைத்திந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் புனையப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை அது ஏற்கனவே அதிலிருந்து விடுதலை கீழ் நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்பட்டார்கள். விடுதலை செய்யப்பட்ட வழக்கை சுவமோட்டோவாக எடுத்து உயர்நீதிமன்றம் விசாரிக்கிறது. ஒரே நேரத்தில் மூன்று தற்போதைய அமைச்சர்களும் அந்த அக்கால அமைச்சர்கள் மீது இந்த வழக்கை சுவமோட்டோவாக பதிவு செய்வதில் உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட புரியாத புதிராக இருக்கின்றீர்களா நீங்கள்?
உள்நோக்கம் இருக்கு, அப்ப கண்டிப்பா இருக்கு.
உள்நோ
அடுத்தடுத்து அப்ப உள்நோக்கத்தோட இன்னும் அடுத்தடுத்த நிறைய சம்பவங்கள் நடக்க போகுது, இன்னும் நிறைய அமைச்சர்கள் போக போறதாவும் சொல்றாங்க. அப்ப அது உண்மைதான்.
அதாவது அழுத்தத்தின் காரணமாக இது நடைபெறுகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதைய உயர் நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த மாண்புமிகு நம்மளுடைய தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு மாண்புமிகு அவர்கள் அங்கே உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த காலகட்டத்திலே மா நம்மளுடைய தற்கால உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் மீது ஒரு வழக்கு வந்தது. அவர் மீது சாதாரண வழக்கல்ல, கொலை குற்ற வழக்கு. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து அவர் ரிலீவான உடனே, அதாவது அந்த பணி முடிவு பெற்று பணி ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற உடனேயே கவர்னராக கேரள அரசு கவர்னராக நியமிக்கப்பட்டார்.
ஓய்வு பெற்று வர்றாரு.
இது எதை காட்டுகிறது?
எதை காட்டுது நீங்க தான் சொல்லணும், மக்களுக்கு புரியும்.
நாங்க சொல்ல வேண்டாம், மக்கள் இதே மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இல்ல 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 இங்க பாரு,
இன்னைக்கு அதே மக்கள் தான் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ponmudi அவர்கள் வந்து ஓசி பஸ் ஓசி பஸ் சொன்னாரு, இன்னைக்கு அவர் ஓசி சோறு திங்க போறாருன்னு சொல்றாங்க மக்கள்லாம்.
இங்க பாரு, அதே மாதிரி இன்னொரு வழக்கு தெரியுமா?
இன்னைக்கு
ராமர் கோயிலுக்கு தீர்ப்பு கொடுத்தாரே ஒரு நீதிபதி. அந்த நீதிபதி என்ன ஆனார் தெரியுமா? அவரு ஓய்வு பெறறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பை கொடுத்துட்டு ஓய்வு பெறாரு. ஓய்வு பெற்ற உடனே அவரை திரும்ப கூப்பிட்டு நடுவண் அரசு, ஒன்றிய அரசு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குது. அப்ப எல்லாமே வந்து இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய
கட்டுப்பாட்டுல போயிருச்சுன்றீங்க.
அதுதான் உண்மை. தலைமை நீதிபதியை தவிர தலைமை நீதிபதியை தவிர மற்ற நீதிபதிகள் எல்லாமே வந்து தவறான பாதையை நோக்கி செல்வதாக.
இல்ல அவர்கள் வந்து குடும்பியை பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஏன் குடும்பியை கொடுக்கணும்னு கேட்கிறேன். நம்ம ஊழலற்றவர்களாக ஒரு ஊழல்வாதியே இல்ல, நம்ம தூய்மையானவனா இருந்தா ஏன் நம்மளை பிடிச்சி நம்மளை இதை போட போறாங்க உள்ளே?
தம்பி, நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, நீதி நீதிமன்றங்கள்ங்கிறது நீதி வழங்குறதுக்காகத்தான் நீதி.
நம்ம மேல குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்ப பல்வேறு குற்றச்சாட்டு,
அதுக்கு பேரே நீதிமன்றம். நீதிமன்றம் என்றால் நீதி வழங்கும் இடம் என்று பெயர். நீதி வழங்குகின்ற இடத்தில் சரியான நீதி வழங்க வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு மூன்று நீதிபதிகள் ஒரு வழக்கை விசாரிக்கின்றார்கள். விசாரிக்கும் போது மூன்று நீதிபதிகளும் மூன்று கருத்தை சொன்னால் கடைசியில் அதை என்ன செய்கின்றார்கள்? மீண்டும் ஒரு ஒரு ஐந்து நீதிபதிகளுக்கோ அல்லது திரும்ப ஒரு மூன்று நீதிபதிகளுக்கோ அது அந்த வழக்கு அனுப்பி வைக்கப்படும். அது வழக்கினுடைய தன்மை, அதனுடைய இதை பொறுத்த மட்டிலும் உள்ள நடைமுறை. சரியா? அப்ப ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு விதமான முடிவினை கூறும்போது அப்ப எது நீதி எது நீதி அல்ல? கொஞ்சம் எனக்கு புரியும்படியாக தாங்கள் விளக்குவீர்களா ஐயா?
எது நீதி எது நீதி இல்லை அப்படின்னு.
மூன்று நீதிபதிகள் ஒரே வழக்குக்கு மூன்று க வேறுபட்ட கருத்துக்களை கூறுகின்றார்கள் அல்லவா? நம்மளுடைய இவருடைய வழக்கிலே கூட, யாரு நம்ம செந்தில் பாலாஜியுடைய வழக்கிலே மூன்று நீதிபதிகளிலே இரண்டு நீதிபதிகள் ஒரு தீர்ப்பும் ஒரு நீதிபதி மாறுபட்ட தீர்ப்பையும் கொடுத்தார்கள். ஆனால் மெஜாரிட்டி இரண்டு நீதிபதிகள் சொன்னதால் அந்த வழக்கை அதை எடுத்துக்கொள்ளப்பட்டது.
அது போன்றுதான். அப்போ
அந்த இரண்டு நீதிபதி ஒரே மாதிரி சொன்னவர்கள் மத்திய அரசு அழுத்தத்தில் சொன்னார்கள். அப்ப ஒரு நீதிபதி மட்டும் உண்மையை சொன்னார் ஏற்றுக்கிறீங்க.
நான் சொல்லுவதை தாங்கள் பொருட்படுத்தக்கூடாது.
இல்ல, இரண்டு நீதிபதி ஒரே மாதிரி எதிரான தீர்ப்பை சொல்றார்கள், ஒரு நீதிபதி உண்மையை சொல்றாரு அப்படின்னு ஏத்துக்கிட்டா அந்த ஒரு நீதிபதி மட்டும் இப்ப உண்மையா உண்மையானவர்.
நான் அதை அந்த கொஸ்டினுக்கே வரல தம்பி. நீங்க ஏன் தவறுதலா பேசுறீங்க? நான் நீதிபதிகளை பற்றி நீதிமன்றங்களை பற்றி நான் தவறாக விமர்சிக்கும் மனிதன் அல்ல. நீதி என்பது எல்லோருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்று நோக்கத்தில் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீதிபதிகள் மீது தனிப்பட்ட முறையில் நான் குற்றச்சாட்டுகளை வைக்க விரும்பவில்லை. திரு இவர்கள் சட்டத்துறையினுடைய செயலாளராக இருந்த காலகட்டங்களிலே நான் அதை அறிவேன். ரொம்ப நேர்மையான மனிதர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் தன்னுடைய ப வைக்கின்ற பதவி காலங்களிலே இவருடைய கருத்து தான் முடிவானது, முக முதன்மையானது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இவருக்கு மேலே நீதிமன்றம் இருக்கிறது. அந்த நீதிமன்றம் அதை கருத்து கணிப்ப அதை என்னவென்று சொல்லும். அதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுகிறேன்.
எப்படி உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு காமாட்சி டெல்லி வரைக்கும் தொடர்பு இருக்கு, டெல்லிக்கு போன் அடிச்சு கேட்டிருப்பீங்க நேரம், அடுத்து யாரு, ஓகே முடிக்க போறீங்களா, முடிச்சு விட்டுருங்க, சரி பாத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பீங்க.
இங்க பாரு, இதெல்லாம் நீ வந்து கட்டுக்கதையெல்லாம் அவிழ்த்து விடாதீங்க. இப்பொழுது இந்த திரு ponmudi அவர்கள் மீது தொடரப்பட்ட வழக்கு, அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, இதுவே வந்து நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. மொத்தம் வந்து இதுல வந்து ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் தான் இன்வால்வ்டுன்னு நீதிமன்றம் சொல்லுது. ஆனா தற்போது அவருக்கு போடப்பட்ட ஃபைனே ஒரு கோடி ரூபாய். அவர்
இல்ல, தலா ஐம்பது லட்சம் தானே சொல்லியிருக்கிறாங்க. இதுல மனைவியும் குற்றவாளியை சேர்த்திருக்கிறாங்க. தலா ஐம்பது லட்சம் ரூபாய்
அதான்ப்பா, ரெண்டு பேத்துக்கு சேர்ந்தா ஒரு கோடி ஆச்சு இல்ல?
ஒன்னேரும் ஒன்னா தானே சேர்த்து வச்சிருக்கிறாங்க சொத்தை, அப்ப ஒன்னா தானே போடுவாங்க.
ஏ லூசு நீ, லூசாயா நீ?
இல்ல, நாங்க எல்லாரும் லூசா தான் இருக்கோம் இன்னைக்கு, மக்கள் எல்லாருமே இன்னைக்கு இன்னைக்கு நான் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு.
ஆமா, ஐம்பது ஐம்பதுன்னு சேர்ந்தா ஒன்னாச்சு இல்ல?
ஆமா, ஒன்னாயிருச்சு.
ஆ, ஒரு கோடி ஆச்சு இல்ல? மொத்தமே அந்த வழக்கினுடைய தன்மையே ஒரு கோடி எழுபது லட்சம் தானே. அப்புறம் எப்படி நீ ஒரு கோடி ரூபாய்க்கு ஃபைன் வருது, மூன்று வருஷம் தண்டனை வருது? அப்ப இது அமைச்சர் பொறுப்புல இருந்து இறக்க வேணுங்கன்னு ஒரு விதமான நோக்கத்துல தரப்பட்ட தீர்ப்பா தானே அதை பார்க்கப்படுது. நாங்க
பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி ஊழல் வழக்குல கைதாயிருந்தா அது ஒரு கோடி பெருசா தெரிஞ்சிருக்காது. அடிச்சதே ஒண்ணு எழுபத்தஞ்சு தான் சேர்த்து வச்சது, அதுல ஒண்ணு போகும்போது அது சொல்ல சிரமமா தான் இருக்கும்.
இங்க பாரு, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தவறுன்னு உயர் நீதிம உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்லுகின்ற நேரம் காலம் வரும். ஆகவே இது முழுமையான தீர்ப்புன்னு நம்ம எடுத்துக்கொக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க.
முப்பது நாள் கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அங்கேயும் போய் உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இவர் உயர் நீதிமன்றம் சொன்னது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உண்மைதான், அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுவீங்க? அப்ப எங்க போய் வச்சுப்பீங்க?
அப்ப என்ன சொல்லுவோம்? வேற அதுக்கு மேல நீதிமன்றம் கிடையாது.
உச்ச நீதிமன்றம் தான் முடிவானது.
வேற வழி இல்லாம குற்றத்தை ஒத்துக்குருவீங்க.
கூட்டு வேற வழி இல்லாமல் உங்களுடைய வாயிலிருந்தே வந்து விட்டது, வேறு வழி இல்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம குற்றவாளி இல்லை என்பதை போராடி மக்கள் ஏதாவது பார்ப்போம்.
புரிந்ததா?
வேற வழி இல்லைன்னா நம்ம ஒத்துக்குருவோம், ஆமா நம்ம சேர்த்து வச்சது உண்மைதான் அப்படின்னு.
ஆமாங்க, உண்மை தானே, அதுதானே உலக இயல்பு.
அப்ப சேர்த்து வச்சது உண்மைதான்.
சேர்த்து வச்சது உண்மை இல்லை, குற்றவாளி இல்லை என்பது உண்மை.
திமுக அமைச்சர்கள் யாருமே அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கவில்லை, ஊழலில் சிக்கவில்லை, அந்த தூய்மை தூய்மையானவர்கள்.
கண்ணு, நீங்க என்ன தெரியும் இப்ப அனிதா ராதாகிருஷ்ணனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் இருவரும் எனக்கு மிகுந்த நெருங்கிய தொழில் சம்பந்தமான தொடர்புடையவர்கள் தான்.
இதை பார்த்து போலி காவல்துறை வந்து உங்களையும் சேர்த்துக்கிற போறாங்க ஐயா.
சேர்த்து வரட்டும். நானும் K K S R Ramachandran அவர்களும் அவர்களும் பஞ்சு பருத்தி வியாபாரம் பண்ணாங்க, நானும் பருத்தி வியாபாரம் பஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் ஒவ்வொரு மில்லுகள்லையும் நாங்கள் மீட் பண்ணிக்குவோம், ப பஞ்சு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்தில் அருப்புக்கோட்டை பை எலெக்ஷன் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு வேலை பார்த்து ஜெயிக்க வச்சோம் அதிமுகவில் இருந்த காலத்தில். அதே மாதிரி நம்மளுடைய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்க திருமங்கலத்தில் வந்து அவர் அன்னை ப்ளூ மெட்டல்னு சொல்லிட்டு ப்ளூ மெட்டல் கம் க்ரஷர் போட்டிருந்தாங்க. அப்போ மொதல் இங்கே தான் இருந்தது, சென்னையில் தான் க்ரஷர் போட்டிருந்தாங்க. அப்போ இங்கே திருசூலத்தில் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் இங்கே திருசூல மலையில தான் கல் உடைச்சிட்டு இருந்தாங்க, அதை இங்கே உடைக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அங்கே ம இதில் மதுரைக்கு பக்கத்தில் இருக்க திருமங்கலத்தில் யூனிட் போட்டாங்க.
மலை மேல
அப்போ நான் வாட்டர் டேங்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு டெய்லி எனக்கு எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது யூனிட் ஜல்லி வேண்டியது இருக்கும். நிறைய வேலை நடந்ததுனால தினோத்திங்க காலையில் அவர் அவருடைய மேனேஜர் டெய்லி புல்லட் மோட்டர் சைக்கிளில் நம்ம வீட்டுக்கோ வந்துடுவாங்க, இல்லை நம்ம ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அண்ணாச்சி நீங்கள் எத்தனை லோடு வைக்கணும் என்ன ஏதுன்னு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
இல்லை, இப்பவே பாதி சொத்து ஒருத்தர் சொல்லிட்டீங்க, தெரிஞ்ச நட்பு வராது. இன்னும் மேற்கொண்டு அவங்க எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருக்காங்க, எங்கெல்லாம் தொழில் செஞ்சாங்கன்னா ஐயாட்ட கேட்டால் எல்லாம் தெளிவா தெரியும். இப்போ
ஆமையா, எல்லாம் எனக்கு வேண்டியவங்க தானே. அது மட்டும் இல்லை, அனிதா மெட்டல் ஒர்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே மெட்டல் இது எவர் சில்வர் பாத்திரங்கள்லாம் சேல் பண்ணுறாங்க. பெரிய ஹோல்சேல் கடை வச்சுருக்காங்க. சரியா, லட்சுமிபுரம் குறுக்கு மூணுல வச்சுருக்காங்க. பெரிய கடை, அந்த தெருவே பாதி அவங்க தான் வச்சு வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இதுக்கு எது இருக்குல்ல, அது வேஸ்ட் மெட்டீரியல், அதாவது எவர் சில்வர் பாத்திரம் செய்யறதுக்கு அந்த தகடு வெட்டும் போது விழக்கூடிய அந்த வேஸ்ட்டு வாங்குறதுக்கு ஒரு பெரிய க கம்பெனி ஒன்று வச்சுருக்காங்க. அது மாதிரி பல்வேறு தொழில்கள், அதை தவிர ஃபைனான்ஸ் வேறு வச்சு நடத்துகிறாங்க. இதெல்லாம் நான் சொல்ற இன்னைக்கு இல்லை, நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே.
முன்னாடியே சொல்லி வைக்கிறீங்க, இப்போ இந்த வீடியோ மூலியமா சொல்லி வைக்கிறீங்க.
அவர் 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 ஏ ஏ ஏ இல்லப்பா, அவர் எம்எல்ஏவே இல்லை.
ஏற்கனவே பணக்காரவங்க தான், எதுவும் வழக்கு கிழக்கு போட்டு இது பண்ணிடாதீங்க.
அப்போ அப்ப எம்எல்ஏ இல்லை, இன்னும் சொல்ல போனா அவர் அதிமுகலே இல்லை, அதிமுகல இல்ல. அதுக்கப்புறம் தான் அவர் கட்சியில சேர்றாரு. அவருடைய ஒண்ணு விட்ட சித்தப்பா கட்சியில அவர் மந்திரியா இருக்காரு.
அதுக்கு முன்னாடி வரை தொழிலதிபராக தான் இருக்காரு. அப்போ
அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அதான் சொல்றேனே, கிரசர் மெட்டல் சப்ளை பண்ணாங்க, அனிதா மெட்டல் ஒர்க்ஸ் அந்த ப எவர் சில்வர் பாத்திரங்கள்லாம் ஹோல்சேலாக தமிழ்நாடு பூராத்துங்க சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு தேவையான தகடுகள் வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க.
ஃபைனான்ஸ் வச்சிருக்காங்க. இவ்வளவு தொழில் வந்து, ஏன்னா நான் வாட்டர் டேங்க் வேலை பார்க்கும்போது அவங்க எல்லாம் எனக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல.
அதனால அவங்களுக்கு வந்து அதிகமான சொத்துக்கள் இருக்கு.
அப்பமே அவங்க சொத்தோட தான் உழைத்து சம்பாதித்த சொத்து தான். அனிதா ராதாகிருஷ்ணன்லாம் யாருக்கிட்டையும் பைசா வாங்க மாட்டாரு, புரிஞ்சுக்கோங்க. அவர் வேணா கொடுப்பாரே தவிர அன்பா அன்றைக்கே வருவார். அண்ணாச்சி என்னன்னாச்சி செய்யணும் சொல்லுங்க அண்ணாச்சி, எத்தனை லோடு ஜல்லி வைக்கணும் உங்களுக்குன்ட்டு வருவாரு. அதுக்கப்புறம் நான் இந்த இவருக்கு அவர் அதுக்கப்புறம் மந்திரியா வந்ததுக்கப்புறம் நான் அதிகமாக போய் பார்க்கறது இல்லை. நம்ம இவருக்கு சைதாப்பேட்டை தொகுதியில் இவர் நம்ம இவர் தேர்தலில் நின்றார். பை எலெக்ஷனில் வந்து ராதாரவி நின்றார். ராதாரவிக்கு அம்மா வந்து என்ன தான் நீங்கள் தான் பொறுப்பாக இருந்து வேலை பார்க்கணுன்னாங்க. அதனால நான் ராதாரவி ரெண்டு பேரும் ஓப்பன் ஜீப்பில் போவோம். அப்போ ராதாகிருஷ்ணன், இவர் ஓபிஎஸ்ஸு, இவர் பொன்னையன், இவங்க இப்போ இவர் நம்ம இன்னும் ரெண்டு மூணு மந்திரிகள்லாம் மொத்தம் மொதல் காலையில் துரைசாமி வீட்டில் தான் உட்காந்துருப்போம். அதுதான் அலுவலகம். துரைசாமி வீட்டில் உட்காந்து பேசி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லாம் கிளம்புவோம். கிளம்பும்போது நானும் இவர் கூட ஜீப்பில் ஏறிக்குவோம். அவங்கெல்லாம் முன்னாடி நடந்து ஓட்டு கேட்டுக்கிட்டே.
இல்ல, ஆக மொத்தத்துல உங்க கூட இருந்த எல்லாருமே கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு செட்டில் ஆயிட்டாங்க. கோமா ஜெயா மட்டும்தான் இன்னைக்கு திமுக உட்காந்து எல்லா காசையும் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ
அதனால என்ன, நான் நானா இருக்கேன்ல, தைரியமா உட்காந்துருக்கேன்ல, தைரியமா என்னால பேச முடியுது இல்ல,
எல்லாத்தையும் உங்களை ஏமாத்திட்டு போய் உட்காந்துருக்கீங்களே, இப்படி உட்காந்துருக்கீங்களே, ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கீங்களே.
அதனால ஒண்ணும் இல்லை, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நான் வந்து எனக்கு என்ன, காலையில ஒரு ரெண்டு இட்லி, நைட்டுக்கு ரெண்டு இட்லி, மத்தியானம் ஒரு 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 கடையில ஒரு சாம்பார் சாதத்துல முக்கால்வாசி இல்லை அரைவாசி சாதம் போதும் எனக்கு. ரெண்டு பிடி சாதம் போதும். இதுதான் ஒரு நாளைக்கு என்னுடைய பட்ஜெட்டு. இதுல என்ன இருக்கு, மிஞ்சி போனா எனக்கு என் பென்ஷனே எனக்கு அதிகமான காசு,
ம், அதுவே போதும்.
அதுவே போதும்.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களோட செலவிட்டு உங்களுடைய பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.